தினமும் சிரிச்சி மயக்கிய மனச கெடுத்த சிறுக்கி கனவை தடுத்து நிறுத்தி அவ கனிஞ்சி வெடிச்ச பருத்தி. ஏறெடுத்து பார்த்தா பார்வை வலை போட்டா மாட்டிக்கிட்ட நானும் அழகு பருவ சில கணக்கு புரியவில்லை. மெத்தையில ஒத்துழைக்க அத்தமக இல்லையே, சொத்து சுகம் ஏதும் தேவையில்லையே. கற்பனையில் வாழ்ந்து வந்தேன் காய்ச்சல் தீரவில்லையே, கண்டுகிட்டா தீரும் காதல் தொல்லையே. மெத்தையில ஒத்துழைக்க அத்தமக இல்லையே, சொத்து சுகம் ஏதும் தேவையில்லையே. கற்பனையில் வாழ்ந்து வந்தேன் காய்ச்சல் தீரவில்லையே, கண்டுகிட்டா தீரும் காதல் தொல்லையே. தினமும் சிரிச்சி மயக்கிய மனச கெடுத்த சிறுக்கி கனவை தடுத்து நிறுத்தி அவ கனிஞ்சி வெடிச்ச பருத்தி. அவ கனிஞ்சி வெடிச்ச பருத்தி.